ನಿನ್ನ ಬಾಲಕತನದ ಲೀಲೆಗೆ ನಮೋ ನಮೋ. ಕಾಲ ದೈವವು ನೀನೇ, ಕೈ ಮುಗಿಯುವವ ನಾನು. ಕೈವಲ್ಯ ಫಲದಾತ ಕೇಶವ ರಘುನಾಥ. ಯಾವ ದೈವಕ್ಕಿನ್ನೂ ಈ ವೈಭವಗಳ ಕಾಣೆ, ರಾವಣಾಂತಕ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠ್ಠಲ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது 219வது எபிசோட். ஸோ இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே மேன்மேலும் இன்னும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இது இப்போ வந்து பக்ஷ மாதம் நடக்கிறது, ஆரம்பிச்சிருச்சு. நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு, பக்ஷ மாதம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பித்திருக்களுக்கான காலம். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னு எடுத்துருக்கோம்னாக்கா, இதில் வைராக்கிய பாடல்கள் அல்லது இறைவனிடம் சரணடையும் பாடல்கள் அதுபோல் எடுத்துக்கொண்டு ஒரு 2 வாரம் போடலாம் அப்படிங்கிற வாயுமில் தான் இந்த பாடல்களை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த தடவை என்ன படுத்திருக்கோம்னா, ஹரிநீனே கதியெந்து நெரநெம்பிதவரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரந்தரதாசர் பாடல். அதாவது ஹரியிடம் எவ்வாறு புரந்தரதாசர் சரணடைகிறார், டோட்டல் சரண்டர், எவ்வாறு சரணடைந்து அவனிடம் வேண்டி எனக்கு வந்து மோட்சத்தை கொடுப்பா அப்படின்னு வேண்டுகிறார் இல்லையா. இது வந்து என்னன்னா ஒரு தன்னலம் இல்லாத, ஒரு கர்வம் இல்லாத, ஒரு டோட்டல் சரண்டர்மாங்க இல்லையா, சரணாகதி, அத்தகைய ஒரு பாவத்தை காட்டக்கூடிய ஒரு பாடல் இது. அதனால தான் இந்த பாடல் இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை வந்து பெங்களூரை சேர்ந்த திரு அனந்த்குமார் பாட்டீல் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவரை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். கிட்டத்தட்ட நம்ம சேனலுக்கு நிறைய உதவிகள் செய்து கொண்டிருப்பவர். பெங்களூரில் இருக்கிறார். ஒரு வெகு காலமாக கிட்டத்தட்ட ஒரு 50-55 வருஷமா தாசர் பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். நிறைய தாசர் பதங்களை தெரியும் அவருக்கு. அதாவது ரொம்ப ரிமோட்டானது, யாருக்கும் தெரியாத பாட்டெல்லாம் நல்லா தெரியும். அதே மான்வி, ராய்ச்சூர் பகுதிகளில் வெகு காலம் வாழ்ந்தவர். அதாவது இவங்க பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாமசுந்தர தாசருடன் பழகியவர். அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போவாராம் சாமசுந்தர தாசர். அந்த அளவுக்கு இவருக்கு வந்து தாசர்கள் மேல் வந்து ஒரு நல்ல நெருக்கம் உண்டு. ஸோ அத்தகைய ஒரு மனிதர் இவர். அவர் இந்த முறை இந்த பாடலை, அவருக்கும் கிட்டத்தட்ட 70-72 வயசு ஆயிடுச்சு. ஆனாலும் இப்போவும் நான் பாடித்தாங்கன்னு கேட்டப்போ அவர் ரொம்ப ஆர்வத்துடன் பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திரு ஆனந்த்குமார் பாடில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திரு ஆனந்த்குமார் பாடில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಹರಿ ನೀನೆ ಗತಿಯೆಂದು ನೆರೆ ನಂಬಿದವರನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ. ಗರುಡಗಮನ ನೀ ಸಿರಿಲೋಲನಾಗಿರೆ, ಅರಸಿಯನ್ನನು ಕಾಯುವ ದೊರೆಗಳಿನ್ನಾರಯ್ಯ. ಹರಿ ನೀನೆ ಗತಿಯೆಂದು ನೆರೆ ನಂಬಿದವರನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ. ಮುಟ್ಟಿ ಪೂಜಿಸಿ ನಿನ್ನ ಇಷ್ಟವ ಬೇಡುವ ದೃಷ್ಟಿಯನ್ನೊಳಗಿದೆಯೇ ಮುಟ್ಟಿ ಪೂಜಿಸಿ ನಿನ್ನ ಇಷ್ಟವ ಬೇಡುವ ದೃಷ್ಟಿಯನ್ನೊಳಗಿದೆಯೇ. ಕಷ್ಟವ ಪಡಲಾರೆ ಸೃಷ್ಟಿಯೊಳಗೆಯನ್ನ ದುಷ್ಟ ಕರ್ಮವ ಬಿಡಿಸಿ ಶಿಷ್ಟನೆಂದೆನಿಸೋ ಹರಿ ನೀನೆ ಗತಿಯೆಂದು ನೆರೆ ನಂಬಿದವರನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ. ಭುಜಗಶಯನ ನಿನ್ನ ಭಜಕರ ಹೃದಯದಿ ನಿಜವಾಗಿ ನೀನಿಲ್ಲವೇ. ಭುಜಗಶಯನ ನಿನ್ನ ಭಜಕರ ಹೃದಯದಿ ನಿಜವಾಗಿ ನೀನಿಲ್ಲವೇ. ಅಜನ ಪಿತನೆ ಕೇಳೋ ತ್ರಿಜಗವೆಲ್ಲವೂ ನಿನ್ನ ಸುಜನ ಪಾಲಕನೆಂದು ಭಜನೆ ಮಾಳ್ಪುದು ಕಂಡು ಹರಿ ನೀನೆ ಗತಿಯೆಂದು ನೆರೆ ನಂಬಿದವರನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ. ಭಾಗವತರ ರಸನೆ ಯೋಗಿಗಳೊಡೆಯನೆ ಬಾಗಿ ಭಿನ್ನ ವಿಪೇ ನಿನ್ನ. ಭಾಗವತರ ರಸನೆ ಯೋಗಿಗಳೊಡೆಯನೆ ಬಾಗಿ ಭಿನ್ನ ವಿಪೇ ನಿನ್ನ. ಸಾಗರ ಶಯನನೆ ನೀಗಿಸಿ ಶ್ರಮವನು ಜಾಗು ಮಾಡದೆಯನ್ನ ಬೇಗದಿ ಕಾಯಯ್ಯ ಹರಿ ನೀನೆ ಗತಿಯೆಂದು ನೆರೆ ನಂಬಿದವರನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ. ತುಂಟರೈವರ ತುಳಿದು ಕಂಟಕೊಬ್ಬರ ಕಳೆದು ಎಂಟು ಮಂದಿಯ ಗರ್ವವ ನಳಿದು. ತುಂಟರೈವರ ತುಳಿದು ಕಂಟಕೊಬ್ಬನ ಕಳೆದು ಎಂಟು ಮಂದಿಯ ಗರ್ವವ ನಳಿದು. ನೆಂಟ ನೀ ಬಂದೆನ್ನ ಕಂಟಕವ ಬಿಡಿಸಿ ಉಂಟಾದ ವೈಕುಂಠ ಬಂಟನೆಂದೆನೀಸೋ ಹರಿ ನೀನೆ ಗತಿಯೆಂದು ನೆರೆ ನಂಬಿದವರನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ. ಧರಣಿಯೊಳಗೆ ನೀ ಸುಜನರ ಸಲಹುವ ಬಿರುದು ಪಡೆದವನಲ್ಲವೇ. ಧರಣಿಯೊಳಗೆ ನೀ ಸುಜನರ ಸಲಹುವ ಬಿರುದು ಪಡೆದವನಲ್ಲವೇ.
ಸಿರಿರಮಣನೆಯನ್ನ ಕರುಣದಿಂದಲಿ ಕಾಯೋ ಆ ಹರಿ. ಸಿರಿರಮಣನೆಯನ್ನ ಕರುಣದಿಂದಲಿ ಕಾಯೋ ಹರಿ. ಪರಮಪುರುಷ ಸಿರಿ ಪುರಂದರ ವಿಠಲ ಹರಿ ನೀನೇ, ಹರಿ ಹರಿ ನೀನೇ, ಹರಿ ಹರಿ ನೀನೇ ಗತಿಯೆಂದು ನೆರೆ ನಂಬಿದವರನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ, ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ, ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ.
ஆனந்த்குமார் பட்டேல் அவர்கள் இந்த வயதிலும் இந்த பாட்டை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து இந்த பாட்டுடைய பல்லவிக்கு போவோம். அனுபல்லவிக்கு ரெண்டுக்கும் இங்கே பார்த்துடலாம், இப்போ பார்த்துடலாம். ஹரிநேனே கதியெந்து ನೆರೆ ನಂಬಿದವರನ್ನು ಮರೆತಿರುವುದು ನ್ಯಾಯವೇ. ஹரியே உன்னை நீனே கதி, எனக்கு வேறு யாருமே கிடையாது அந்த உலகத்துல, உன்னை விட்டால் எனக்கு யாருமே கிடையாது, நான் உன்னையே சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக சரணாகதி அடைந்தவரை நீ வந்து மறப்பது நியாயமா அப்படின்னு கேட்கிறார். இவர் கொஞ்சம் சாமி கிட்ட எப்பவுமே சண்டைலாம் போடுறவர். நான் என்ன மாதிரி ஆள், நான் நீயே கதி அப்படின்னு டோட்டலாக சரண்டர் ஆயிருக்கேன், ஆனால் நீ என்னை அடிக்கடி மறந்து போயிடுற, என்னுடைய ஞாபகம் உன்னிடம் இருப்பதில்லை, இது சரியா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. என்னை நீ மறக்காதே அப்படின்றாரு. கருட கமன நீ சிறிலோலனாகிரே அரசி என்னன்னு காய்வ ದೊರೆಗಳು ಇನ್ಯಾರಯ್ಯ. நீ வந்து என்ன பண்ணிட்ட, அந்த மகாலட்சுமி அழகிலே மயங்கி அந்த மகாலட்சுமி இருந்துட்ட. அந்த இதுல வந்து என்ன பண்ணிட்ட, என்ன மறந்து போயிட்ட நீ. இது மாதிரி நீ என்ன மறந்தேன்னா இந்த உலகத்துல என்னை காக்கக்கூடிய என்னுடைய எஜமானன் யார்? நீ தான் என்னுடைய எஜமானன். ஸோ நீயே வந்து அந்த லட்சுமி கூட ஜாலியா இருந்துக்கிட்டு அவருடைய அழகிலே மயங்கி இருந்துட்டேன்னாக்கா என்ன யாரையா காப்பாற்றுவாங்க? நீ கொஞ்சம் என்னையும் பாரு அப்படின்றார். இவரு கொஞ்சம் அந்த உரிமை ஜாஸ்தி இறைவனிடத்துல, இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர், அதனால சொல்றாரு. ஸோ அதுதான் இந்த, அதாவது ஒருவர் அவர் மனைவியுடன் இணக்கமாக நெருக்கமாக இருப்பதுங்கிறது சர்வசகஜம். அதை கூட பாருங்க இவர் கேட்கிறார், நீ என்ன அப்படி இருக்க, என்ன மறந்து போயிட்டேன்னு கேட்கிறார். அவ்வளவு உரிமையை உள்ள ஒரு பக்தர் இவர். அதுதான் இந்த பாடல் காட்டுகிறது. இப்போ நம்ம பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். முட்டி பூಜಿಸಿ நின்ன இஷ்டவ ಬೇಡುವೆ திருஷ்டி என ஒಳಗಿದೆಯೇ. உன்னை தொட்டு ஆராதித்து பூஜை செய்யக்கூடிய அளவுக்கு யோகிதையோ அந்த இந்த திருஷ்டி இருக்குது, அது என்னிடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்லை, நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஆனாலும் நீ என்னை மறக்கக்கூடாது. நான் பெரிய ஆள் கிடையாது தான், நான் பெரிய பக்தன்லாம் கிடையாது, ஆனாலும் நான் உன்னை சரணடைந்திருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு உன்னை சரணடைந்து விட்டேன், அதனால நீ என்ன பண்ணணும், என்ன மறக்கக்கூடாது அப்படின்றாரு.
ಕಷ್ಟವ ಪಡಲಾರೆ ಸೃಷ್ಟಿ ಒಳಗೆ என்ன துஷ்ட கர்மವ ಬಿಡಿಸಿ திட்டனெந்தெனிசோ. அதாவது என்னாலாம் கஷ்டப்பட முடியாதுப்பா, நான் உனக்கு மிகவும் நெருக்கமானவன், நான் உன்னுடைய சல்ல குழந்தை நான். ஸோ இந்த சிருஷ்டி இருக்கு இல்லையா, இந்த ஒரு ஜென்மத்திலே என்னுடைய துஷ்ட கர்மங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீக்கி என்னை வந்து ஒரு பலம் மிக்கவனாக, இப்ப நான் வீக்கா இருக்கேன், எனக்கு துஷ்ட கர்மங்கள் நிறைய இருக்கிறது என்னிடத்துல, அதனால் நான் ஒரு பலகீனமனாக கருதுகிறேன், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்ன பண்ணணும், என்னுடைய துஷ்ட கர்மங்களை எல்லாம் விலக்கி என்னை ஒரு பலவானாக மாற்ற வேண்டும். எதுல? இந்த அருள்ல, புண்ணியத்துல என்னை ஒரு பலவானாக மாற்ற வேண்டும் நீ அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். புஜக சயன நின்ன பஜகர ஹிருதயதி நிஜவாகி நீ நெல்லவே. அந்த பாம்பின் மேல் படுக்கை கொண்டிருக்கின்ற என்னுடைய ஸ்ரீஹரியே, உன்னை யாரெல்லாம் துதிக்கிறார்களோ, பஜகரன்னா பக்தர்கள், பஜிப்பவர்கள், துதிப்பவர்கள், அவர்களுடைய இதயத்திலே நிஜமாக நிஜவாகி நீ இல்லவே, நிஜமா நீ இல்லையா? கண்டிப்பா நீ இருக்க. யாரெல்லாம் உன்னை வந்து சரணாகதியிலிருந்து துதிக்கிறார்களோ அவர்களுடைய இதயத்திலே நீ எப்பொழுதுமே இருக்கிறாய். அஜன பிதனே, அந்த மன்மதனின் தந்தையே, கேளு. பாருங்க, இவரு சொல்றாரு, சாமிக்கு சொல்றாரு, கேளு. திரிஜகவெல்லவு நின்ன சுஜன பாலகனெந்து பஜனை மால்பது கண்டு. இப்ப இந்த திரிஜகங்களும் இருக்கிறது இல்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நான் சொல்றேன். இந்த மூன்று உலகங்களுமே உன்னை என்ன பண்ணுது? சுஜன பாலகனெந்து பஜனை மால்பது, நல்ல மனிதர்களை காப்பவன், நல்ல மனிதர்களின் உதவிக்கு வருபவன் சொல்லிட்டு புகழ்ந்து பஜனைகள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், உன் புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த இந்த மூன்று அழகும் பாடிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்த பிறகு கூட உனக்கு வந்து என் மேல் தய வரவில்லையா? இதை பார்த்த பிறகு கூட என் மீது தய வரவில்லையா? ஹரி நீனே கதி என்று நிறை நம்பிதவரனும் மறைத்திருவதே அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். பாகவதர் அரசனே யோகிகளுடையனே பாகி பின்னவிப்பே நின்னா. இந்த பாகவதர்கள் இருக்கிறார் இல்லையா, அந்த பாகவதர்களுக்கெல்லாம் நீதான் அரசன் இல்லையா, அவரை வந்து போற்றி புகழ்கிறார். பாகவதர்களுக்கெல்லாம் நீ அரசன், யோகிகள் உடையனே, யோகிகள் அதாவது தாச கூட்டத்தையும் சொல்கிறார், வியாச கூட்டத்தையும் சொல்கிறார், இரண்டுக்கும் நீதான் உடையன். பாகவதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவருக்கும் அரசன் நீதான். யோகிகள் இருக்கிறார்கள் இல்லையா, வியாச கூட்டத்தை சேர்ந்த யோகிகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கும் நீதான் உடையன், நீதான் முதலாளி, நீதான் வந்து அரசன்.
நான் என்ன பண்றேன், உன்னை பாகி பின்னவிப்பை நின்னா, தலைவணங்கி உன்னை நான் வேண்டிக் கொள்கிறேன். சாகர சயனனே, அந்த பார்க்கடலே படுத்துக் கொண்டிருக்கிற என்னுடைய ஸ்ரீஹரியே, நீகிசி சிரமவனோ, என்னுடைய இந்த சிரமம் இருக்கிறதே, கஷ்டம் இருக்கிறதே, இதை நீ நீக்கி ஜாகு மாடதே என்ன பேகதி காயையா, கண்டினியூஸா எந்த விதமான கேப்பும் இல்லாம தொடர்ந்தா என்ன, இன்னைக்கு கொஞ்சம் காப்பாத்துறது, 2 நாள் கஷ்டப்படணும்னு விடுறது, அப்புறம் 4 நாள் வந்து ஓகே பாவமா இருக்கேன்னு காப்பா, அப்படிலாம் விடாத. கண்டினியூஸா என்ன நீ காப்பாற்றி கொண்டிருக்கிறே. அது காப்பாற்றுவதற்கு பேகதி பாரையா, சீக்கிரம் வாப்பா, நீ படுக்கங்க ஜாலியா இருக்காத, நான் தான் உன்னை சரணடைந்த பக்தன், எப்பவுமே என்னுடைய நினப்பு உனக்கு இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை கஷ்டங்களை சிரமங்களை நீக்குவதற்காக, அதை இடைவிடாமல் என்னை காப்பதற்காக சீக்கிரமா வாப்பா. ஜாகுமாடதே, இடைவிடாமல் காப்பதற்காக பேகதி பாரையா, சீக்கிரமா வாப்பா அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். துண்டரைவர கழிது ಕಂಟಗೊಬ್ಬನ ಕಳೆದು 8 ಮಂದಿಯ கர்வவன் அழிது. அதாவது என்ன பண்றாருன்னா, இங்க அரிஷட் வர்க்கான்னு சொல்லுவாங்க, 6 வகையான எதிரிகள். அதுதான் வந்து 5+1 பிரிக்கிறாரு. துண்டர் ஐவர கழுது கண்டனொப்பன கலது அப்படின்றாரு. அதாவது 5+1, துண்டர் ஐவரு கண்டனொப்ப, 5 + 1 6. அதான் சொல்றாரு. யார் யாரு? காமா, குரோத, மோக, லோப, மத, மாச்சரிய, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களதான் குறிப்பிடுறாரு. இவர்களை எல்லாம் அழித்து 8 மந்திய கர்வவ கழிது. அதே மாதிரி அடுத்த 8 பேர் இருக்காங்க, அஷ்ட மதங்கள், அவர்களுடைய கர்வத்தையும் அழித்து அவர்களையும் அழித்து, யாராரு? தனமதா, ஞானமதா, குலமதா, ரூபமதா, பலமதா, ஐஸ்வர்யமதா, தபமதா, வித்வத் மதா, இது போன்ற மதங்கள் என்னிடம் இருக்கிறது. அதையெல்லாமும் அழித்து, இந்த அஷ்ட மதங்களையும் என்னிடமிருந்து அழித்து, நென்ட நீ பந்தன்ன கண்டகவன பிடிசி. நீ யார் எனக்கு? நென்டா. நென்டனா யாரு? உறவினர். நீ வந்து சுவாமின்னா நான் உன்னை வச்சுக்கல, நீ என்னுடைய அப்பா மாதிரி, நீ என்னுடைய தந்தை, நீ என்னுடைய உறவினன். நீ என்ன பண்ணணும்? நீ வந்து என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உண்டாத வைகுண்டா பண்டனந்தெனிசோ, அந்த ஸ்ரீவைகுண்டம் இருக்கிறதுலே அவனுடைய இருப்பிடமான ஸ்ரீவைகுண்டம், அங்க அட்லீஸ்ட் ஒரு வேலைக்காரனாகவாது என்னை வைத்துக்கொள்.
ஒரு அங்க எனக்கு சொர்க்கத்திலே அந்த வைகுண்டத்திலே எனக்கு இடம் வேண்டும், நீ பெருசாலாம் ஒன்று இடம் தர வேண்டாம், ஒரு வேலைக்காரனாகவாவது என்னை வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை இறைஞ்சுகிறார். இப்போ பாட்டோட கடைசி ஒரு சரணத்துக்கு வருகிறோம். எப்பவும் போல புரந்தரதாசர் அவருடைய அங்கிதமான புரந்தர விட்டலா அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க. தரணி உலகே நீ சுஜனர சலகுவ விருது படதவன் அல்லவே. இந்த உலகத்திலே உனக்கு என்ன ஒரு விருது இருக்கிறது? சுஜனர சலகுவ, நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, நல்ல மனிதர்கள், உன்னை சரணடைந்த மனிதர்களை காப்பவன் என்ற விருது உனக்கு இருக்கிறது. ஸ்ரீரமணனே, அந்த லக்ஷ்மியின் ரமணனே, என்ன கருணதந்தலி காயோ. சோ அத்தகைய விருது படுத்திக் கொண்டிருக்கிறாய் நீ. அப்ப என்ன பண்ணணும்? நீ சும்மா விருதை கையில வச்சுட்டுலாம் அலைய முடியாது. நீ என்ன பண்ணணும்? என்னை காப்பாற்ற வேண்டும். அப்பதான் அந்த விருதுக்கு நீ சரியானவனாவாய். சுஜனர காய்வர விருது படை, அந்த மாதிரி விருது உனக்கு கொடுத்துருக்காங்க, சும்மா விருதை வச்சுட்டு இருக்காதப்பா, என்னை நீ காப்பாற்று. கருணதிந்தலி காயோ பரம புருஷ சிரி புரந்தர விட்டலா. என்னுடைய இஷ்ட தெய்வமான புரந்தர விட்டலனே, நீ என்ன பண்ணிருக்க? நல்லவர்களை, நல் மனிதர்களை, உன்னை சரணந்தரவர்களை காப்பாய் என்று விருது படைத்திருக்கிறாய். அதை காப்பாற்றிக் கொள்ளவாவது நீ என்ன செய்யணும்? என்னை வந்து கருணையுடன் காக்க வேண்டும் அப்படின்னு அந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறார். ஸோ ஒரு அருமையான புரந்தரதாசருடைய பாடலை எவ்வளவு இறங்கி வந்து எவ்வளவு சரணாகதி அடைந்து அவர் இறைவனை வேண்டுகிறார் பாருங்க. இத்தகைய ஒரு சரணாகதி மனம் இருந்ததுனால்தான் அவர் அவ்வளவு உயரத்தில் இருக்கிறார், இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கிறார், இறைவனிடம் உரிமையாக இருக்கிறார். ஸோ அதுபோல நாமும் இத்தகைய பாடல்களை பாடி அந்த ஸ்ரீஹரியின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.